Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், சிரித்தால் இரத்த அழுத்தம் குறையும். சிரிப்பு ஒரு மாமருந்து என்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்ற பழமொழியை கேட்டிருப்போமே தவிர அதனை அனுபவித்திருக்க மாட்டோம். வாய்விட்டு சிரித்தால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நாம் சிரிக்கும் போது மூக்கிலுள்ள சளியில் இம்யூனோகுளோபின் எனும் நோய் எதிர்ப்பு பொருள் அதிகரிக்கிறது. அதனால் பாக்டீரியா, வைரஸ், புற்றுநோய் திசுக்கள் உடலுக்கு சென்று விடாது தடுக்கிறது. கொழுப்பின் மிகுதியினால் மாரடைப்பு எனும் நோய் மரணத்தை தருவதாக இருக்கிறது. அவ்வாறான நிலை ஏற்படாதிருக்க வேண்டுமானால் நாள்தோறும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது சிரித்து பழக வேண்டும். உடம்பில் நோய் எதிர்ப்பு எனும் சக்தியாக செயல்படுகின்ற வெள்ளை அணுக்களுக்கு மிகவும் விருப்பமானது சிரிப்பு. சிரிப்பை கேட்டால் வெள்ளை அணுக்கள் அதிக அளவில் உற்பத்தியாகின்றன. சிரிப்பினால் இரத்தம் தூய்மையாகிறது, இரத்த அழுத்தம் குறைகிறது, நுரையீரல் நன்கு செயற்படுகிறது. சிரிப்பினால் என்சிப்ளைனஸ் எனும் ஹார்மோன் சுரக்கிறது. அது தசைகளில் ஏற்படும் வலிகளை நீக்குகிறது. செப்டிக் அல்சர் எனும் இரைப்பை புண் ஆகிறது. மூளை நரம்பு சிறப்பாக செயற்படத் தொடங்குகின்றன. எனவே நோய் வராமல் தடுக்கவும் வந்த நோயிலிருந்து விடுபடவும் சிரித்து பழகுங்கள். நீங்கள் சிரித்தால் இதயம் படபடப்பு குறைந்து உங்கள் உடலுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். மேலும் அதிகமாக சிரிப்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய் குறைவடைவதோடு மட்டுமல்லாமல் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். மன அழுத்தம் குறையும், வேலைத்திறன் அதிகரிக்கும், தம்மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் இளமையாக வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் மீது ஒருவித ஈர்ப்பை ஏற்படுத்தும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், சிரித்தால் இரத்த அழுத்தம் குறையும். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.